ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 16. ஸ்ரீ பிரஹ்லாத உவாச்ச த்வயைவ தத்தம் பதம் ஐந்திரம் ஊர்ஜிதம் ஹிருதம் தத் ஏவாத்ய ததைவ சோபனம் மன்யே மகானஸ்ய கிருதோ ஹி அனுக்ரஹோ விப்ரம்சிதோ யச்ஸ்ரீய ஆத்மமோகனாத். Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாத மகாராஜா கூறினார். துவயா பெருமானாகிய தங்களால், ஏவ உண்மையில், தத்தம் கொடுக்கப்பட்டதான, பதம் இந்த பதவி, ஐந்திரம் ஸ்வர்கராஜனின், ஊர்ஜிதம் மிக மிக சிறந்ததான, ஹிருதம் பறித்து கொள்ளப்பட்டது, தத் அது, ஏவ உண்மையில், அத்ய இன்று, ததா போலவே, ஏவ உண்மையில், சோபனம் அழகானதென்று, மன்யே நான் கருதுகிறேன், மகான் மிகச்சிறந்த, அஷ்ய அவரின், பலிமகாராஜனின், கிருத தங்களால் செய்யப்பட்டது, ஹி உண்மையில், அனுகிரக கருணை, விப்ரம்சித இழந்ததால், யத் என்பதால், ஸ்ரீய அந்த ஐஸ்வர்யத்திலிருந்து, ஆத்மமோகனா தன்னை அறியும் முறையை மறைத்திருந்த. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், எம்பெருமானே, ஸ்வர்கராஜ பதவியெனும் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை இந்த பலிக்கு வழங்கியவர் தாங்கள்தான். மேலும் இன்று இப்போது அவை அனைத்தையும் பறித்து கொண்டவரும் தாங்கள்தான். இரு வழிகளிலும் தாங்கள் சமமான அழகுடன் செயலாற்றியிருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஸ்வர்கராஜனெனும் மிக உயர்ந்த பதவியானது பலியை அறியாமை எனும் இருளில் வைத்திருந்ததால் பலியின் செல்வங்கள் எல்லாம் பறித்து கொள்வதன் மூலமாக மிகவும் கருணை மிக்க அனுகிரகத்தை தாங்கள் பலிக்கு செய்திருக்கிறீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாகவதத்தில் 10ஆம் ஸ்கந்தம் 88வது அத்தியாயம் 8வது பதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. யஷ்யாகம் அனுகிரஹ்ணாமி ஹரிஷ்யே தத்தனம் சனைக. பகவானின் கருணையால்தான் ஒருவன் எல்லா பௌதீக செல்வங்களையும் பெறுகிறான். ஆனால் அத்தகைய செல்வம் ஒருவனை திமிர் பிடித்தவனாக மாற்றி தன்னை உணரும் முறையை மறக்கச் செய்யுமானால் அந்த செல்வங்களை எல்லாம் பகவான் பறித்து விடுகிறார். தனது பக்தன் அவனுடைய உண்மையான அல்லது ஆதார நிலையை கண்டறிய உதவுவதன் மூலமாக பகவான் தமது கருணையை அவன் மீது பொழிகிறார். அந்த நோக்கத்திற்காக எல்லா வழிகளிலும் பக்தனுக்கு உதவுவதற்கு பகவான் எப்போதும் தயாராக இருக்கிறார்.
ஆனால் பௌதீக செல்வம் சில சமயங்களில் ஆபத்தானதாகும். ஏனெனில் காண்பவை அனைத்திற்கும் தானே உரிமையாளரும் எஜமானனும் ஆவேன் என்ற எண்ணத்தை ஒருவனுக்கு அளித்து ஒருவனுடைய கவனத்தை பொய்யான கௌரவத்தை நோக்கி அது திருப்பி விடுகிறது. ஆனால் உண்மையில் ஜீவராசி எந்த பொருளுக்கும் உரிமையானவனும் அல்ல, எஜமானனும் அல்ல. இத்தகைய தப்பான அபிப்பிராயத்திலிருந்து பக்தனை காப்பாற்றுவதற்காக பகவான் சில சமயங்களில் தமது விசேஷ கருணையை காட்டி அவனுடைய பௌதீக உடைமைகளை பறித்து விடுகிறார். யஷ்யாகம் அனுகிரஹ்ணாமி ஹரிஷ்யே தத்தனம் சனைக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.